ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு காரக்குழம்பு, முருங்கைக்காய் கத்திரிக்காய் காரக்குழம்பு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நான் மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு சோம்பு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் சோம்பு கொஞ்சமாக வெந்தயம் போடணும் ஃப்ரெண்ட்ஸ், போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும், ரொம்ப கறிக்கிற வேணாம். இப்போ இந்த டைமில் சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை மூணு ஆட் பண்ணிக்கிறோம். சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டிருக்கேன். கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை மூணு போட்டு நல்லா ப்ரௌன் வர வரையும் வதக்குங்க. அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையுமே நல்லா வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்க காயெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் முருங்கைக்காய், கத்திரிக்காய், 2 உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். நல்லா சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. எண்ணெயில் நல்லா காயும் வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வெங்காயம் ஏற்கனவே நல்லா வதங்கிருச்சு, பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள். இப்போ இந்த காயையும் போட்டு நல்லா வதக்குங்க, எண்ணெயிலே வதக்கணும். இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் அரைச்சது தான். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிண்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவு ஊற்றிக்கோங்க. புளி தண்ணி வேறு ஊற்றணும், அதுக்காக அளவாக ஊற்றிக்கோங்க தண்ணி. நாங்கள் 3 பேர் தான், அதனால் லைட்டாக தான் நான் தண்ணி ஊற்றுவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்த பிறகு நம்ம கரைசி வச்சுருக்க புளி தண்ணியை நல்லா கரைசிட்டு வடிகட்டி அதில் கொதிக்க விட்டு இறக்கிட்டா புளிக்குழம்பு ரெடி. அதாவது முருங்கைக்காய் கத்திரிக்காய் காரக்குழம்பு அப்படின்னு சொல்லலாம். Thank you. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். புளி தண்ணியை கரைச்சி அதில் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிட்டிங்கன்னா நல்லா காய் வேகட்டும். நல்லா காய் வெந்த உடனே அந்த புளி தண்ணியை ஆட் பண்ணோம். ஆட் பண்ணிவிட்டு உப்பு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கொதிய விட்டு இறக்கிட்டா முருங்கைக்காய் கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி. Thank you.